வெள்ளம் வந்தது வந்ததுல கேரளால வெள்ளம் வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி ஒரு நடந்த சம்பவம் நீங்க கூட வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க. பிருத்திவிராஜ்னு ஒரு நடிகர் இருக்கிறார் இல்லைங்க, இந்த மொழி படத்துல கூட ஜோதிகாவுக்கு ஜோடியா இருப்பார், நல்லா அழகா இருப்பார் சகப்பா. அவருடைய அம்மா, அவங்க பாரம்பரியமாவே பணக்காரங்க போல, அவங்க அம்மா, அந்த நடிகருடைய அம்மா லம்போகினின்னு ஒரு கார் வாங்கியிருக்கிறாங்க. அந்த காருடைய ரேட்டு ஒன்னே முக்கால் கோடியாம். லம்போகினிங்கிற அந்த காரை வாங்கி கேரளால ஓட்டி பார்த்துருக்காங்க. அந்த ரோட்ல அது ஓட்டுறது சிரமமா இருந்திருக்கு. ஏன்னா அந்த மாதிரி விலை உயர்ந்த காரெல்லாம் வெளிநாட்டுல ஓட்டுறதுக்கு தான் நல்லா இருக்கும், நம்ம ஊர் ரோடெல்லாம் சரியா இருக்காது. உடனே அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, எம்எல்ஏ எம்பிட்ட எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன என் ரோடு வச்சிருக்கிற நீ, ஒன்னே முக்கால் கோடிக்கு நான் கார் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதை ஓட்ட முடியல, ரோடெல்லாம் ஒழுங்கா போடு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு மாசம் கழிச்சு வெள்ளம் வந்துருச்சு. இப்ப வந்த வெள்ளத்துக்கு லம்போகினி தெரியுமா, டிவிஎஸ் ஃபிஃப்டி தெரியுமா, ஓட்ட சைக்கிள் தெரியுமா, அது எல்லாத்தையும் வாரி சுருட்டி அள்ளி கொண்டு போயிடுச்சு. ஒன்றரை கோடி ரூபா காரும் போச்சு, பைக்கு போச்சு, எல்லாமே போயிருச்சு. இப்ப இந்த அம்மா அந்த வெள்ளத்துல எப்படி வெளியில வந்தாங்க தெரியுமா? வாட்ஸ்அப்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நம்ம ஊர்ல இந்த ஆடி மாசம் மாரியம்மன் கோயில்ல கூழ் காய்ச்சுவாங்கல்ல, இந்த ரம்ஜானுக்கெல்லாம் பிரியாணி செய்வாங்க பாருங்க, பாய் வீட்டுல ஒரு பெரிய அண்டா, அந்த அண்டாவை வச்சு அந்த அம்மாவை அண்டாவுக்குள்ள உட்கார வச்சு அது ஒரு கொடையை பிடிச்சிட்டு இப்படியே உட்காந்துருக்கு அண்டாவுக்குள்ள. யாரு ஒன்னே முக்கா கோடி காரு வாங்கி ரோடு சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ண அம்மா அண்டாவுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வருது. எல்லாரும் ஐலேசா ஐலேசான்னு அந்த அம்மாவை தூக்கிட்டு வர்றாங்க. அப்போ ஒரு நெருக்கடி காலம் வரும்போதுதான், ஒரு இயற்கையின் சீற்றம் வரும்போதுதான் நம்மிடம் இருக்கிற பணம் ஒன்றும் செய்ய முடியாது, சுற்றி இருக்கிற உறவும் நட்பும் மட்டும்தான் நிலைத்து நிற்கும் என்கின்ற உண்மையை அது விளக்கி சொன்னது.